வணக்கம் நேர்களே. பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். இடபராசி நேர்களே, நீண்ட காலமாக எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் திடீர் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். மிதுனராசி நேர்களே, உங்களின் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயர்வதை உணர்வீர்கள். உங்களின் தனிப்பட்ட திறமைகள் வெளிப்படும். பிறரால் புகழப்படுவீர்கள். கடகராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிதானம், பெரியோர்களிடத்தை வார்த்தைகளில் அவதானம், கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. நிதானத்துடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேர்களே, உங்களின் திறமைகள் வெளிப்படுவதற்கான சூழல் உருவாகும். எனினும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். அயலவருடன் விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் கருத்து முரண்பாடுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். மன நிம்மதி கிட்டும். துளாராசி நேர்களே, மனசோர்வு அகன்று புதுப்பொலிவுடன் செயலாற்றுவீர்கள். உங்களின் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இன்றைய நாள் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்கள் கரங்களை வந்தடையும். பணப்பற்றாக்குறை நீங்கும். மனமகிழ்ச்சிக்கான சூழல் உருவாகும். தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக தன்னம்பிக்கை தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். முயற்சி வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் செயல்படுபவர்களுக்கு அதிக அவதானம் தேவை. பொறுமையும் நிதானமும் அதிக தேவையான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பராசி நேர்களே, உறவினர் இடத்தை அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் கருத்து முரண்பாடுகள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனினும் சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். நீங்கள் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மீனராசி நேர்களே, மனநிறைவு ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். கவலைகள் மறையும். புதிய உறவால் நன்மை அடைவீர்கள்.